Aadhi Bharathi சீரியலில் பார்ட் டூக்கான வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாம்மா வந்து ஆதிக்கிட்ட சொன்னதுனால இந்த பக்கம் தமிழையும் பாரதி ரெண்டு பேரையுமே வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஆதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்னை தேடி நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னா ஆதிக்கிட்ட வந்து சாரதாம்மா சொல்கிறாங்க, ஆதி நான் எங்கேயுமே வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினச்சதே கிடையாது, எப்பவும் பிரிய போகிறதும் கிடையாது, எப்பவுமே உன்னை சுற்றி தான் என் மனசு இருக்கும். ஆனால் நீ எதனால் வந்து இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொன்னப்ப, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோம். நீ பாரதி மேலேயும் தமிழ் மேலேயும் வந்து இவ்வளோ கோவத்தோடு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சாரதாம்மா சொல்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, நல்லா யோசிச்சு பாரு, பாரதி வந்து எவ்வளோ தூரம் வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டிருக்கா, என் மருமகளை நீ கஷ்டப்படுத்தினேன்னா எனக்கு வந்து என்னைக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அவள் ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் வந்து யாரோ சொன்னாங்கன்னு நம்பி வந்து ஏமாந்துட்டா, அதுக்காக நீ வந்து அவளை ஒதுக்குற கோவமாக இருக்க சரி, ஆனால் தமிழ் என்னப்பா தப்பு பண்ணா? பாரதியாவது சூழ்நிலையை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவளுக்கு பக்குவம் இருக்குது, ஆனால் தமிழ் என் பேத்தி என்ன செஞ்சா சொல்லு, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு, உனக்கு தமிழை ரொம்ப பிடிக்கும் இல்லை அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம்மா எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும், அப்புறம் எதுக்குப்பா வந்து இவ்வளோ தூரம் வந்து தமிழ்கிட்ட வந்து சண்டை போடுற அளவு மூஞ்சி கொடுத்து பேசாமல் இருக்க, அதெல்லாம் தப்புப்பா, அவள் வந்து ஏங்கி போயிட மாட்டாளா, சின்ன பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொன்னது என்னமோ கரெக்டு தாம்மா. ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி சாரதாம்மா, முதல்ல நீ வந்து முகத்தை வந்து கண்ணாடியில் திரும்பி பாரு, அதில் வந்து எவ்வளோ கோவங்கள் இருக்குன்னு, இப்படிப்பட்ட ஆதியை வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அதெல்லாம் போகட்டும் ஆமாம் நான் உன் மடியில் வந்து படுத்துக்கிட்டா கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆதி தாராளமாக என்னப்பா கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு மடியில் படுத்துக்கிட்டு அப்படியே அசந்து வந்து தலையை தடவி கொடுக்குறாங்க. சாரதாம்மா தூங்கிடுறாங்க. டக்குன்னு ஆதி எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து கனவாக தெரியுது. சாரதாம்மா ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு அதிரடியாக ஒரு வந்து ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அந்த சமயத்தில் சாரதாம்மாவை வந்து இப்போ டக்குன்னு அந்த பக்கமாக ஊரில் உள்ளவங்க எல்லோரும் நடந்து வர்றதை பார்த்துட்டு அவங்கள வந்து மேலேருந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. நல்லபடியாக தண்ணியிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடனே வேக வேகமாக வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களுக்காக வந்து வண்டியை வர சொல்லி அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே அவங்க வந்து சாரதாம்மாவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே. அந்த சமயத்தில் கரெக்டாக அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி காப்பாற்றினவங்க கிட்ட, ஆமாம் யார் என்ன ஏதுன்னு இது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் நான் வந்து அந்த வழியாக எப்போதும் போல் என் தோட்டத்துக்கு போயிட்டுருக்கேன், அந்த சமயத்தில் தான் இவங்களை பார்த்தேன், இவங்களை பார்த்தோன்னே வந்து எனக்கு கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சோன்னே அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து டக்குன்னு வந்து நாங்கள் எல்லோரும் வந்து காப்பாற்றி வண்டியில் அழைச்சிட்டு இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் அங்கே உள்ள கட்டையில் வந்து இந்த லெட்டர் வந்து இருந்துச்சு சார், அவங்களோட கையெழுத்து தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை வந்து படித்து பார்க்குறாங்க. அப்போ தான் வெள்ளைக்கோட்டுக்காரங்க வெளில வந்து தகவலை சொல்கிறாங்க. ஆமாம் என்னாச்சு சார், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்குறப்ப, இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் வந்து அவங்க அது வந்து அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து எப்போ வந்து எந்திரிப்பாங்கன்னுங்கிற விஷயமே எனக்கு வந்து சரியாக உறுதியாக சொல்ல முடியலை, அவங்க சொந்தக்காரங்களை முதல்ல வந்து நீங்கள் எல்லோரும் வந்து தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிங்க சார் மற்றதெல்லாம் ஆக வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக இவங்க சொல்லிடுறாங்க. ஆதி வந்து அவங்க அம்மா வந்து கனவுல வந்து சொன்னதுனால இந்த பக்கம் கரெக்டாக வந்து தமிழ்கிட்ட வந்து பக்கத்தில் உட்காந்தோன்னே, அப்பா சாரிம்மா வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க இங்கே தமிழ். அப்பா இல்லைப்பா எனக்கு தெரியும் அம்மா பண்ணது தப்புன்னு, இருந்தாலும் அம்மா கிட்ட தானே நீ பேசாமல் இருந்திருக்கணும், நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு தமிழ் வந்து சொல்கிறப்ப, எனக்கு புரியுது, நான் ஏதோ ஒரு கோவத்தில் வந்து இப்படி பேசிட்டேன், சரி இனிமேல் ஒன்றும் கிடையாது, உனக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், க்ரையான்ஸ்லாம் வேணும்னு கேட்டேன்ல, வா வந்து போய் கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆதி அழைச்சிட்டு போகிறப்ப வந்து பாரதி அப்படியே ஒரு வார்த்தை வந்து காஃபியை கொடுத்துட்டு சொல்கிறாங்க, அது என் மேலே வந்தால் எவ்வளோ கோவம் வேணாலும் படுங்க, என்னை கூட வந்து வெறுத்து ஒதுக்குங்க, ஆனால் தமிழை மட்டும் எக்காரணம் கொண்டும் வந்து ஒரு காலத்துலேயும் விட்டுறாதீங்க, அவளுக்கு உங்களை விட்டால் வேறு யாரும் கிடையாது, அவள் பாசம் வந்து என்னோட உங்கள் மேலே தான் அதிகமாக வச்சுருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல பாரதி அப்படின்னு பாரதியை பார்த்து லைட்டாக வந்து ஆதி முத முறையாக அப்போ தான் வந்து கோவம் தணிஞ்சு சிரிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து இந்த மாதிரி சாரதாமாவை பற்றின விஷயம் எல்லாம் வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து உடனே வந்து அடுத்தது போட்டிக்காக களமிறங்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த செகண்டு வந்து அவங்களுக்கு பின்னாடி ஒரு பத்து பேர் நின்று நிச்சயமாக அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக அழகர் வந்து சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் ஊரில் உள்ள எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஆண்டாள் வந்து நிச்சயமாக நான் தான் போட்டியில் ஜெயிப்பேன், உன்னால் வந்து என்கிட்ட மோதி ஜெயிக்க முடியாதுங்கிற லெவலுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க அழகர்கிட்ட. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. அழகர் ஆண்டாளை பார்த்தும் அவங்க அப்பா தர்மலிங்கத்தை பார்த்தும் உடனே வந்து ஆண்டாள் பக்கம் நின்று அத்தனை பேரும் வந்து இந்த பக்கம் அழகர் பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே இப்போ புரியுதுக்கா ஆண்டாள், நான் ஒரு விஷயம் வந்து சொன்னால் அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்ல தேவையில்லை, உங்களை பற்றின உண்மையை சொன்னாவே போகிறோம், எல்லோரும் வந்து மக்கள் என் பக்கம் வந்துடுவாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்க. அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து உங்கள் அப்பா வந்து சிறப்பாக வந்து எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காருன்னு ஊருக்கு ப தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எவ்வளோ வேணாலும் பேசலாம், ஆனால் நிச்சயமாக என் அப்பா வந்து ஜெயிப்பாங்க, அதே சமயம் நான் ஜெயிச்சு எங்கள் அப்பாவோட கௌரவத்தை காப்பாற்றி காட்டுறேன், நீ வந்து என்கிட்ட தோக்க போகிறது உறுதி அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஆனது ஆகிப்போச்சு, சின்ன பசங்க அப்படி தான் வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க, வாங்க பாட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டான்னு சொல்லி இந்த பக்கம் அழகர் வந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிடுறாங்க.